ஸ்பைனல் கார்டு எப்படி இருக்கு, அந்த ஸ்பைனல் கார்டில் ஏன் வலி வருது, cervical lordosis is lost, lumbar lordosis is லாஸ்ட்னா என்ன, அந்த வலிக்கான முக்கியமான எக்ஸசைஸ் எல்லாம் நானும் ஹரிணியும் சொல்லித்தரோம். ஹரிணியை அந்த ஸ்பைனல் கார்டுக்காக இப்போ மாடல் மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் நில்லுங்க ஹரிணி, ஃப்ரண்ட்டில் நில்லுங்க. ஃப்ரண்ட்டில் நின்றுட்டு இப்போ வந்து இந்த பக்கம் ஷோல்டர் இந்த பக்கம் ஷோல்டர் இறங்கி இருந்தா ரைட் ஸ்கோலியோசிஸ்னு அர்த்தம். கொஞ்சமா இறங்குனா லெஸ் தென் டென் டிகிரினா பரவாயில்ல, நல்லா இறங்குனா ரைட் ஸ்கோலியோசிஸ். இந்த பக்கம் ஷோல்டர் இறங்கி இருந்தா புஷ்பா படத்துல வர மாதிரி இது இறங்கி இருந்தா லெஃப்ட் ஸ்கோலியோசிஸ்னு அர்த்தம். இந்த மாதிரி அதே மாதிரியே இப்போ ஹரிணி கூணு விழுந்த மாதிரி காட்டுங்க கொஞ்சமா. இப்படி கூணு விழுந்த மாதிரி இருந்தா கைஃபோசிஸ்னு அர்த்தம். இதே வந்து இப்போ நிமிந்துக்கோங்க ஹரிணி. இதே ஆஹ், எ- இப்படியும் ஆயிட்டு ரைட்ல இப்படி ஆயிருந்தா கைஃபோஸ்கோலியோசிஸ்னு அர்த்தம். இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் பெயினுக்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. வலி வந்து நிறைய ரீசன்ல வருது. அதுல முக்கியமானது வந்து ஸ்ட்ரெஸ் தான், மனநிலை தான். அதுக்கு அடுத்தடுத்த இடத்துல இந்த போஸ்டரும் ரீசனா இருக்கு. இதுல வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று கஞ்சனிட்டல், பர்த்லேருந்தே வர்றது. இன்னொன்று அக்வயர்டு, இது வந்து நம்ம வர வச்சுக்கிட்டது. அதனால உட்கார்றப்ப இப்படியோ இப்படியோ இல்லை இப்படியோ உட்கார வேணாம், அப்போ அதெல்லாம் வந்துடும். இப்போ சர்வைக்கல்ல பெயின் எப்படி வருதுன்னு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் நான் லம்பார்ல எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ போஸ்டரை பார்த்துட்டீங்களா? ஹரிணி நேராக நில்லுங்க. போஸ்டர் ஸ்ட்ரைட்டாக மெயின்டைன் பண்ணி காட்டிடுங்க. இதுதான் ஆக்சுவல் போஸ்டர், இப்படி தான் நிற்கணும். இப்போ ஹரிணி டேர்ன் பண்ணுவாங்க. டேர்ன் ஹரிணி, டேர்ன். நல்லா இந்த பக்கம் திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு முடி எடுத்து முடிஞ்ச முன்னாடி போட்டுக்கோங்க, முன்னாடி போட்டுக்கோங்க. எஸ். இப்போ என்னன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து பிரெயின், பிரெயினுக்கு அப்புறம் இந்த இடத்துல தான் சி ஒன் ஆரம்பிக்குது. C one, C two, C three, C four, C five, C six, C seven, அதுக்கப்புறம் தொராசிக். இப்போ இந்த கர்வ்ல இருக்கிற பிரச்சனை தான் வந்து எல்லாமே. இப்போ இவங்களுக்கு பிரைமரி கர்வ், செகண்டரி கர்வ் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இதே வந்து பிரைமரி கர்வ் இன்னும் இப்படி வளைஞ்சு இருந்தா அது வந்து என்னன்னு அர்த்தம்னா கூணு விழுந்த மாதிரி இருக்குன்னு அர்த்தம். செகண்டரி கர்வ் வந்து ஓவரா போயிருந்தா, கொஞ்சம் முன்னாடி ட்ரெஸ்ஸை இழுத்து பிடிங்க, ஜஸ்ட் முன்னாடி இழுத்து பிடிங்க, முன்னாடி வயிறு பக்கத்தில். இந்த கர்வ் வந்து இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இதே இந்த கர்வ் ஓவரா போயிருந்தா செகண்டரி கர்வ் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று இருக்கு, லம்பார் லார்டோசிஸ் is missing, இல்லைன்னா cervical lordosis is seen, lumbar lordosis is seen. அப்படின்னா என்னன்னா இந்த வளைவு, ஹரிணி முடி எடுத்து பிடிச்சிக்கோங்க, இந்த வளைவு இந்த வளைவு ஒன்று வரணும். இப்படி வளைஞ்சி வர்றது தான் ஸ்பைனல் கார்டு. அப்படி வளையாம இப்படி நேராயிருச்சுனாலோ இல்லை இங்கே நேராயிருச்சுனாலோ லம்பார்லேயோ சர்வைக்கல்லையோ அந்த பெயின் வருது. இப்போ என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ளதான் சர்வைக்கலுக்கான வலி வருது. இந்த இடத்துல ஏதாச்சும் ஜவ்வு அமுத்திட்டாவோ இந்த இடத்துல வீங்கிட்டாவோ இது மாதிரி வருது. இப்போ நேராக நின்றுக்கோங்க. ஸோ என்னன்னு கேட்டால் இந்த சர்வைக்கல்ல நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்குள்ள ஒரு C three, C four, C five, C six, C seven இதுக்குள்ளதான் யூஸ்வலாக வந்து ஜவ்வு வீங்கி நரம்பு அழுத்தி அந்த மாதிரி பிரச்சனை வருது. இது மாதிரி வர்றப்போ ஒரு பக்க தலைவலி மாதிரி, க- அப்புறம் தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், அப்புறம் வந்து விரல் மரமரப்பு, அதுக்கப்புறம் கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கிறது, காதுக்குள்ள வலி, இல்லாட்டி காதுக்குள்ள சவுண்டு, டினிட்டஸ், இல்லைன்னா சிலருக்கு இதை போட்டு அமுத்துற மாதிரி இருக்கு, சிலருக்கு இந்த இடத்துல லம்ப் மாதிரி வந்துடுது. இந்த இடத்துல திரும்பி நில்லுங்களேன். இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி குண்டா வீங்கின மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வந்துட்டாலும் அதுவும் இந்த சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டதா. இப்போ நேரம் நின்னுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல அந்த பெயின் வந்துட்டு, அந்த பெயினே இங்கே ஷோல்டருக்கெல்லாம் வந்து, அந்த பெயின் சம்டைம்ஸ் பின்னாடி இல்லாமல் முன்னாடி செஸ்ட் ஆர் பிரஸ்ட், அதுவும் லெஃப்ட் சைடு வந்துட்டா நம்ம ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குமோன்னு நினச்சிக்கிறோம். ஸோ இங்கெல்லாம் வந்து வலிக்குது. இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அது சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டது. இந்த ஸ்பைன் எல்லாம் நேராக வச்சுக்கிறது யூஸ் ஆகும். அதை தவிர இப்போ ஹரிணி வந்து ஒரே ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க. ஆஹ் ஹரிணி, இது மாதிரி rotation clockwise, anti clockwise ஒரு ஏழு தடவை மட்டும் செய்யுங்க. One two three four five six seven. நல்ல ஃபுல் ரவுண்டு கொண்டு வாங்க Harini. Anti clockwise one two, anti clockwise one two three four five six seven. அப்புறம் opposite one two three four five six seven. Okay, இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்னொரு வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த மாதிரி ஏதாச்சும் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லலாம்னு நினச்சேன், என்னோட என்னை எப்படி தொடர்பு கொள்றதுன்னா, நீங்கள் என்னோட ஐடியை போய் கிளிக் பண்ணி பாருங்க. மேலே எடுத்த உடனே என்னோட என்னை காண்டாக்ட் பண்ணுற டீட்டெயில் இருக்கும். அதில் போயிட்டு இப்படி அமுத்துனீங்கனாலே போதும், வாட்ஸ்அப்னு இருக்கும். அதை அமுத்துனீங்கனாலே அது எனக்கு வந்துடும், சரிங்களா? டைரெக்டாக எனக்கு வந்துடும். அதில் நம்பர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இது மாதிரி என்னை காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள். உள்ளேயே எல்லாமே இருக்குது, பயோவில் இருக்குது, எல்லாமே இருக்குது. கொஞ்ச நேரம் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஆம், இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா என்னை கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் ஹரிணி.